தீபாவளி அன்றைக்கு மாலையில நாம் செய்யக்கூடியதுதான் மகாலட்சுமியினுடைய வழிபாடு. மகாலட்சுமிக்குத்தான் பிரதானமான வழிபாடு அன்றைய தினம் நாம் செய்யணும். குபேரனையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். குபேரன் திசைக்கு உரிய கடவுள். அந்த குபேரனுக்கு செல்வ நலன்களை ஆள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்ட போது சிவபெருமான் அவருக்கு ஒரு வரமாக அதை தருகிறார். நீ மகாலட்சுமியை நோக்கி வழிபாடு பண்ணி செல்வ நலன்களை பெற்றுக்கொள். ஏன்னா சிவபெருமான் தான் இவரை திசை கடவுளாகவும் ஆக்குகின்றார். அப்போ சிவபெருமானுடைய வழிகாட்டுதலின்படி குபேரன் மகாலட்சுமியை பூஜை பண்ணி வழிபாடு பண்ணி செல்வ நலன்களுக்கு அதிபதியாக, அதாவது மகாலட்சுமி இன்னாருக்கு இதை கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த செல்வத்தை அவருக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு கடவுளாக நமக்கு குபேரன் இந்த வரத்தை பெற்ற நாள் அப்படின்னா அது இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அன்று, அதாவது தீபாவளி அன்றைக்கு மாலையில நாம் வழிபடக்கூடிய வழிபாடு.